இந்த வீடியோல கிராமப்புற வளர்ச்சி வங்கியில வெளியே இருக்கிற வேலைவாய்ப்பு குறித்த தகவல்களை நம்ம வந்து பார்க்கலாம். மேலும் இந்த வீடியோல டீட்டெயில்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிகளுக்கான கல்வி தகுதி, சம்பள விவரங்கள் மற்றும் அப்ளை பண்றது எப்படின்னு சொல்லிட்டு முழு விவரங்களையும் நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அரசு வேலைவாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வந்து ரெஃபர் பண்ணுங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற Whatsapp group link, அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம வந்து இணைங்க. கிராமப்புற வளர்ச்சி வங்கியில வெளியே இருக்கிற வேலைவாய்ப்பு குறித்த தகவல்களை இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்கலாம். கிராமப்புற வளர்ச்சி வங்கிக்கு இயங்குற நபார்டு கன்சல்டன்சி சர்வீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா junior technical supervisor, chief technical சூப்பர்வைசர்ன்ற பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பர்வைசர் பணிக்கான தகவல்கள்லாம் வந்து பார்க்கலாம். இந்த பணிக்கு மொத்தம் காலி பணியிடங்கள் 61 காலி பணியிடங்கள் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக் வந்து முடிச்சிருக்கணும். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 43,000 வரைக்கும் சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 35 வயசுக்குள்ள இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. சீஃப் டெக்னிக்கல் சூப்பர்வைசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் 2 பணியிடங்கள் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பிஇ பிடெக் வந்து முடிச்சிருக்கணும். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 1,15,000 வரைக்கும் சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 45 வயசுக்குள்ள இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான செலெக்ஷன் ப்ராசஸ், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பர்வைசர் பணிக்கு 3 ஆண்டுகள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சீஃப் டெக்னிக்கல் சூப்பர்வைசருக்கு 7 ஆண்டுகள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு முழுக்க முழுக்க நேர்காணல் மூலமாக வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான புது வந்து ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா https://nabcons.com இணையதளத்தில் சென்று நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து அப்ளை பண்ணணும். ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 26/8/2025. இந்த பணிக்கு நீங்கள் மறக்காமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள அரசு வேலைவாய்ப்பு தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.